வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தீபாவளி சீட்டு பிடித்து ரூபாய் 30 லட்சம் மோசடி நடைபெற்றுள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பெண்கள் புகார் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் பள்ளித்தென்னல் கிராமத்தில் பிரகாஷ் என்பவரது மனைவி செல்வி கடந்த 2023ஆம் ஆண்டு மாதம் ரூபாய் 1500 வீதம் ஆண்டுகளுக்கு ரூபாய் 18,000 வரை தீபாவளி சீட்டு பிடித்து பணம் மற்றும் தீபாவளி பொருட்கள், நகை வழங்குவதாக விளம்பரம் செய்துள்ளார். சுமார் 138 பேரிடம் வசூல் செய்துள்ளார். இதன் மூலம் 30 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்துள்ளார். பணம் கட்டிய உறுப்பினர்களுக்கு எந்தவிதமான பொருள் மற்றும் நகை தராமல் ஏமாற்றியுள்ளதாக விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளித்துள்ளனர்.
ஆட் பண்ணிட்டு தலையில ஆட் பண்ணிட்டு நடக்க முடியாத ஆள் தானே. காசு இந்த பொண்ணு தானே கொடுத்தா. இது மாதிரி எங்க தாளை இருக்கணும், கழுத்து இருக்கலாமா? நம்பி தானே கட்டினா. ஒரு வருஷம் ஆகுது. எங்களுக்கு காசு இல்லைன்னு சொல்ல. பிரகாஷ் அவன் தேவடா பையன் மாதிரி அவங்ககிட்ட 30 லட்சம் எப்படி தரது எங்களுக்கு?
முப்பது லட்சம் ஒவ்வொரு நாங்க சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் 10 10 ரூபாய் சேர்த்து வச்சு மாசம் 1500 ரூபாய் கட்டி 2022ல ஆரம்பிச்சு 2023ல நாங்க தீபாவளிக்கு வாங்க வேண்டிய காசு ஒவ்வொரு வீட்லயும் நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஆம்பளைங்க அவங்களோட பாரத்தை குறைக்கிறதுக்கு நாங்க ஒரு சின்ன சின்ன சேமிப்பு போட்டு நாங்க சரி தீபாவளி நல்லா கொண்டாடலாம் சொல்லிட்டு நாங்க ஒரு இந்த 15,000 நாங்க பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த நேரத்துல சரி வீட்டுல இருக்கிற செலவோட இந்த ஒரு காசு வந்தா இன்னும் நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னுட்டு அந்த நேரத்துல எங்களுக்கு எங்க வீட்டுல தீபாவளியே கிடையாது. அந்த வருஷம் எல்லாரும் எங்க வீட்டுல அப்ப இவ்வளவு காசு.
G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.